ஆதியே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்த மருத்துவர் saalai Jayakalpana. இன்றைக்கி நம்ம லிங்க முத்திரை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த லிங்க முத்திரை எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் மூக்கில் ஓடுற மூச்சை கவனிக்கணும். நம்மளுடைய ரெண்டு துளைகளில் ஏதாவது ஒரு துளையில் மட்டும்தான் காற்று அதிகமாக போகும், ஒரு துளை அடைச்சிருக்கும் அல்லது கம்மியான அளவு காற்று. என்னுடைய இடது துளையில் குறைவான அளவு காற்று தான் போயிட்டு, அப்போது இந்த குறைவான அளவு காற்று போகுது இல்லையா, அந்த பக்கம் கட்டை விரலை உயர்த்தி வைக்கிறேன். இன்னொரு கையோட ஆள்காட்டி விரல் கட்டை விரலால் இந்த கட்டை விரலை சுற்றி பிடிச்சிட்டு மீதி விரல்கள் எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்று கோர்த்து பிடிச்சிக்கிறேன். இப்போது ரெண்டாவது மூணாவது ஸ்டெப் என்ன பண்ணுறேன்னா, ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் காற்று போகாமல் எவ்வளோ டைட்டாக வைக்க முடியுமோ அவ்வளோ டைட்டாக வச்சுக்கிறேன். இந்த மூன்று ஸ்டெப்பில் நம்ம லிங்கமுத்திரை செய்ய போகிறோம். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இதே நிலையில தான் செய்ய போகிறோம். அவசர நிலையில் கூட நம்மளை காப்பாற்றக்கூடியது. அப்படிப்பட்ட ரொம்ப ஒரு அற்புதமான முத்திரை தான் இந்த லிங்க முத்திரை.